பழி சொல்லத் தெரிந்த யாரும் நமக்கு வழி சொல்லப் போவதில்லை. நம் வாழ்க்கை நம் கையில். உயிர் வாழ கற்றுக்கொள்ளும் போது எப்படி வாழ வேண்டும் என்பதை காலம் கற்றுக் கொடுக்கும். மரத்தின் இலைகள் உதிர்வது போல காலம் மாறும்போது சில கவலைகள் தானாக உதிர்ந்துவிடும். தான் துன்பத்தில் கிடந்தாலும் மற்றவர்களுக்கு துன்பம் நினைக்காமல் வாழ்பவனே உயர்ந்த மனிதன். செருப்பை கழட்டிக்கொண்டு அடிக்கணும் என்று தோணும் நபரை சிரித்துக்கொண்டே கடப்பதற்கு பெயர்தான் பக்குவம். எதிலும் நீ நினைப்பதைச் செய், அதற்காக நீ நினைப்பது அனைத்தும் சரியென எண்ணிவிடாதே. சிரித்துக்கொண்டே இரு, உன் துயரங்கள் உன்னை அளவைக்க முடியாமல் உன்னிடம் தோற்றுப்போய் ஓடும் வரை. வெறுப்பை விட அன்பு குறித்து தான் பயப்பட வேண்டியதிருக்கும். எப்போது வேண்டுமானாலும் காயப்படுத்திவிடும் என்பதால். நாளை நீ யார் என்பதை இன்று நீ செய்யும் செயல் தீர்மானிக்கிறது. ஒரு போலி வாக்குறுதியை விட தெளிவான நிராகரிப்பு எப்போதும் சிறந்தது. துரோகம் நமக்கு கற்றுக் கொடுப்பவை ஒன்றுதான், சற்றே சுயநலமாக இருந்திருக்கலாம் என்று. யாரை எங்கே வைக்க வேண்டும் என்பதில் தெளிவாயிருங்கள். இல்லை என்றால் நீங்கள் இருக்க வேண்டிய இடத்தில் இருக்க மாட்டீர்கள். உண்மையாயிருக்கணும் என்பதில் ஜெயித்து விடுகிறேன். ஆனால் அதே உண்மையை எதிர்பார்க்கும் பொழுது தோற்று விடுகிறேன். நமக்கு என்ன பிடிக்கும் என தெரிந்து செய்யும் உறவுகளை விட என்ன பிடிக்காது என தெரிந்து அதை செய்யாமல் இருக்கும் உறவுகள் சிறந்தது. தூக்கி எறிந்த பிறகுதான் தெரியும் கையில் இருந்தது கல்லில்லை வைரமென்று. நீ விதைத்தது ஒன்றாயிருக்க விளைவது மட்டும் வேறொன்றாயிருக்குமா என்ன? தனித்து போராடி கரை சேர்ந்த பின் திமிராயிருப்பது தப்பில்லையே. திருந்துவதற்கு வாய்ப்பும் இடமும் கொடுக்கவில்லை என்றால் நீங்கள் வருந்துவதற்கு கடவுள் நேரத்தை வகுத்து விடுவார். செய்த தவறை மீண்டும் செய்யாதீர்கள்.
தேவைப்படும் போது மட்டுமே வந்து பேசுபவர்களின் தேவையை நாம் பூர்த்தி செய்ய வேண்டிய அவசியமில்லை. உறவு என்பது ஒரு புத்தகம், தவறு என்பது ஒரு பக்கம். ஒரு பக்கத்திற்காக ஒரு புத்தகத்தை இழந்து விடாதீர்கள். ஆடும் வரை ஆடு, பின் என் ஆட்டத்தை பார் என்கிறது கர்மா. உண்மையில்லாத உறவுகளுடன் ஒட்டியிருப்பதை விட ஒதுங்கியிருப்பதே மேல். யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் வாழக் கற்றுக்கொள்.